Hi friends, welcome to VN's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சென்னை காளிகாம்பாள் கோயிலில் வந்து காளிகாம்பாள் அம்மன் வந்து பவனி வர்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து கடைசி வெள்ளிக்கு ஆடி வெள்ளின்றதுனால வெகு விமர்சையாக அங்கே சிறப்பாக கொண்டாடினாங்க. ஸோ அந்த காளிகாம்பாள் வந்து கோயிலை சுற்றி வலம் வர்றதையும், ஸோ அங்கே வந்து ஒரு ஊஞ்சல் மண்டபத்தில் காளிகாம்பாள் முன்னாடி ஒரு சிவபக்தர் வந்து நடனம் ஆடுறதையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் இந்த வீடியோவை.